நீங்கள் பாவிக்கிற உங்களோட ஹேண்ட் ஃபோனை உங்களோட கையில் எடுத்துட்டு வரணும் கட்டாயம். அது மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை.
அது எல்லாரும் கையிலையும் இருக்குண்ணே.
எல்லாரும் கையில் பொக்கெட்லையும் இருக்கும். ஆனாலும் அதுதான் எங்களோட குறைஞ்ச தகுதி. நீங்கள் வரக்குள்ள உங்களோட ஃபோனை கையில் எடுத்து வரணும்.
அது என்ன வழக்கம்?
அது ஒரு சர்ப்ரைஸ்.
அதானே சர்ப்ரைஸ். அப்போ ஃபோனுக்குள்ளா இருக்கு.
அதுதான் சர்ப்ரைஸ். ஃபோனுக்குலாம் இருக்கு.
HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? மட்டக்களப்பு மச்சான். சரியா? மட்டக்களப்புன்னு சொன்னால் மட்டக்களப்பு டவுன். பின்னால் பாரு, இதான் சொல்கிறேன், சின்ன ஆஸ்பத்திரி. அந்த பக்கம் மச்சான் போலீஸ் ஸ்டேஷன். சரியா? ரவுண்டோட பக்கத்தில் இருக்கு மச்சான் நம்மட சாம்சங் ஸ்டோர் ரூம் SINGTEL. பாருங்க மச்சான், சாம்சங் தெரியுதா? வந்திருக்கிற விளக்கம் என்னன்னு சொன்னா மச்சான், 12வது வருஷமா சாம்சங் SINGTEL 12வது வருஷம் நம்ம மக்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறார் நம்மளோட ஓனர். அவர்கிட்ட நம்ம கேட்போமா? சரியா? இந்த ஏரியா தெரியுதானே? 2025 17 9ஆம் மாதம் ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறார் மச்சான் நம்மளோட ஓனர், SINGTEL owner. சரியா மச்சான்? வரும்போது நீங்கள் கையில் ஃபோனோட வாங்க மச்சான். ஃபோனுக்குள்ளாக இருக்கி சர்ப்ரைஸாக சிங்டெல்ல கொடுக்க போகிறாங்களாம். வாங்கலாம், ஓனர்கிட்ட கேட்போம், நிறைய விளக்கம் சொல்லுவார். சரியா மச்சான்? அவர் சொன்னதானே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கே. வாங்க போவோம். என்ன மாதிரி எப்படி சும்மா இருக்கீங்களா?
நல்ல சுகமா இருக்கும்.
நல்ல சுகம் மச்சான். வேற யாரும் தெரியுமா? பெரிய கிழக்கு மாகாணத்தில் ஃபோன் சப்ளை என்ன நல்லவதினே சப்ளை மச்சான்.
பெரிய தளபதி
சாம்சங் ஸ்டோர் ரூம். உங்களோட ஃபோன் கடை பேர் என்ன?
SINGTEL.
SINGTEL. என்ன அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மக்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்ண புரியல. அதாவது மச்சான் 12வது பிறந்த நாள் நம்மட ஸ்டைலில், அது கல்யாண நாளாக இருந்தாலும் சொல்லலாம். ஸ்டோர் ரூம் 12வது பிறந்த நாள் மச்சான். அது இப்போ என்ன மாதிரி மக்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறாரு இவங்க தான் ஓனர். அவங்க மூலமாக சொன்ன மச்சான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இது கட்டாயம் நீங்கள் பார்த்தே ஆகணும். இவங்க சொல்லுவாங்களா உங்களுக்காக, உங்கள் மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
என்னண்டா எங்களோட ஷோரூம் வந்து கிழக்கு மாகாணத்தில் ஒரு தனித்துவமான ஒரு இடத்தை எங்களோட வாடிக்கையாளர் எங்களுக்கு பெற்று தந்திருக்காங்க. வாடிக்கையாளர் இல்லாமல் எந்த ஒரு பிஸ்னஸும் வந்து முன்னுக்கு வரையில.
ம்
வாடிக்கையாளர் தான் எங்களுக்குரிய என்னன்னு சொல்ற தெய்வம், கடவுள், மக்கள் எல்லாமே.
செய்வோம். ம்
ஸோ இந்த பிஸ்னஸ் நடந்தால் நானும் நல்லா இருந்து, என்னோட வேலை செய்கிற பிள்ளைகளும் நல்லா இருந்து, அப்படி மக்களுக்கு நல்ல சேவையையும் நம்ம வழங்கக்கூடியமாக இருக்கும்.
ம் ம்
அந்த அடிப்படையில் அப்படி சிறந்த சேவையை வழங்கி மக்களும் எங்களை ஆதரித்து 12வது வருஷத்தை நாங்கள் ஹாலடி எடுத்து வைக்கோம். அந்த 12வது வருஷத்தை மக்கள் தந்த ஆதரவை நாங்கள் நன்றி செலுத்தும் முகமாக, அந்த ஆதரவுக்கு நன்றி செலுத்தும் முகமாக 12வது வருஷ நிகழ்வை வருகின்ற புதன்கிழமை காலையில் நாங்கள் 9 மணிக்கு வைபவ ரீதியாக திறந்து வைக்கோம். அண்டையிலிருந்து புதன், வியாழம்பள்ளி 3 நாட்களுக்கு எதிர்பார்க்காத வாடிக்கையாளர்களுக்குரிய சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுகள், மற்றது எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுகள்.
எதிர்பார்க்காத. ஆ
அவங்க வந்து எங்கள்கிட்ட சாமான் வாங்கணும் இல்லை பில் போட்டால் தான் கிஃப்ட் அதெல்லாம் இல்லை.
அப்படி இல்லை,
எங்களோட இந்த எங்களுக்கு சிங்கலுக்குன்னு சொல்லி கஸ்டமர் வருஷ கணக்காக எங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ண இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தை கிழக்கு மாவட்டத்தை அது மட்டக்களப்பு மாவட்டத்தை எதிர்பார்த்தீங்கன்னா கூடுதலான மக்கள் எங்களோட கஸ்டமர் தான்.
கஷ்டமாக தான்.
அது ஆறுமே அழிக்கல, அது ஆட்டை கேட்டாலும் இங்கே ஏதாவது ஒன்று வாங்கியிருப்பாங்க.
ஆ ம்
அதை நன்றி செலுத்தும் போமா அவங்க வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி எங்களை அது தேவையில்லை. எங்களை வந்து எங்களோட ஷோரூமை பார்த்து அவங்க அனுசரித்து அவங்க அவங்களோட பரிசு குவியலை அவங்களுக்கு உரிய என்ன அதிர்ஷ்டம் என்ன அதிர்ஷ்டம் வந்து அவங்களுக்கு கொட்டுதோ அந்த பரிசை வந்து அவங்க அள்ளிட்டு போகலாம்.
ஆமாம், அள்ளிட்டு போகலாம் அண்ணே. அப்போ கிள்ளி போகிற மாதிரி இல்லை, அள்ளி கொடுக்குற.
அள்ளிட்டு போகலாம். கிள்ளி இல்லை, அள்ளி கொடுக்கணும். மக்களுக்கு அள்ளி கொடுக்கறது தான் மக்கள் சேவை.
இப்போ நம்மளும் அள்ளலாமே.
நீங்களும் அள்ளணும், நீங்களும் வாடிக்கையாளர் மக்கள் தானே.
ஆ பார்ப்போம்.
எங்கள்கிட்ட ஃபோன் வாங்கினீங்க.
ஆ ஆமாம்,
எஸ், அந்த அடிப்படையில் நீங்கள் வரக்கோல ஒன்றே ஒன்று செய்கிற வேலை, நீங்கள் பாவிக்கிற உங்களோட ஹேண்ட் ஃபோனை உங்களோட கையில் எடுத்து வரணும் கட்டாயம். அது மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை.
அது எல்லாரும் கையிலையும் இருக்குண்ணே.
எல்லாரும் கையில் பொக்கெட்லையும் இருக்கும், ஆனாலும் அதுதான் எங்களோட குறைஞ்ச தகுதி.
ஆ
நீங்கள் வரக்குள்ள உங்களோட ஃபோனை கையில் எடுத்து வரணும்.
அது என்ன வழக்கம்?
அது ஒரு சர்ப்ரைஸ்.
அதானே சர்ப்ரைஸ். அப்போ ஃபோனுக்குள்ளாரி
அதுதான் சர்ப்ரைஸ். ஃபோனுக்குலாம் இருக்கு பரிசுகள் அவங்களுக்கு. அவங்க
ஒருவேளை அவங்க ஒன்றை கொண்டு வரதோட அஞ்சை கொண்டு வந்தா?
அப்படி இல்லை, ஒரு நாளும் ஒரு ஃபோன் தானே பாவிப்பாங்க.
ஆ
ஆனாலும் அது அவங்களுக்கும் தெரியும் தானே, ஒரு எல்லா மக்களுக்கும் எல்லா பரிசும் போய் சேரணும் என்ற அடிப்படையில் ஒரு ஒரு ஆளும் அவங்க அவங்களோட ஃபோனை காட்டி அந்த இதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஆமாம்.
நல்ல கேள்வி ஒன்று கேட்டீங்க, 5 ஃபோன் அழித்து வரலாமான்னு.
ஆ ஓ என்னன்னு சொன்னா நீங்கள் இப்போ சொல்லித்தேலே வரக்குள்ள கையில் போகணுன்ட்டு எடுத்து வரணும்னு சொல்கிறேன். இப்போ எல்லாரும் கையில் ஒரு ஒரு ஃபோன்.
கட்டாயம் அவங்க தனிப்பட்ட ரீதியாக பாவிக்க போல முக்கியமாக ஒரு ஆள் ஒரு ஃபோன் தானே பாவிப்பாங்க.
ஆ
அந்த அடிப்படை அந்த ஃபோனை அனுசரித்து அதுக்குரிய பரிசுகள் வழங்கப்படும்.
ஆமாம் ஆமாம். ஆ அப்போ எப்படி பிளான் போட்டிக்காருண்ணே?
அள்ளித்து வாங்க, எங்கள்கிட்ட இருந்து அள்ளித்து போங்க.
ஆ அள்ளிட்டு போங்க.
ஏனெண்டா நாங்கள் அதை ஆதரிக்க முடியும்னு சொன்னால் களவு மச்சான் என்ற எங்களோட யூடியூப் சேனல் டிக்டாக் ஊடாக நாங்கள் எங்களோட வாடிக்கையாளர் சென்றடைய நினைக்கிறோம். என்னன்னு சொன்னால் அவருக்கும் ஒரு ஒரு நல்ல மரியாதையும் நல்ல ஒரு அந்தஸ்தும் இருக்குது. அதோட எங்களோட வாடிக்கையாளர்களும் அந்த தகவல் போய் சேர்ந்து அவங்க எங்கள்கிட்ட வந்து அந்த பரிசுகளையும் மற்றது எங்களோட ஷோரூமை வந்து அவங்க பார்த்து எல்லாரும் என்ன ஒரு உறவு அடிப்படையில் உறவுகளை பலப்படுத்தி கொள்ளணுன்றதுக்காக தான் நாங்கள் இதை கொண்டு வரோம்.
உறவு அடிப்படை
மற்றவங்களை போல நாங்கள் டிக்டாக்கை போட்டு அதில் ஒரு பிஸ்னஸ் பார்த்து லாபம் படுறதுக்கு இது செய்யலை.
இல்லை, மக்களுக்கு
இது நான் எந்த 12வது அனிவர்சரியை நாம் மனமகிழ்ச்சியோட எந்த வாடிக்கையாளருக்கு மக்களுக்கு நான் ஏதாவது ஒன்று செய்யணும் என்றதை தான் நான் எதிர்பார்க்கேன்.
ஒரு அன்பளிப்பு செய்யணும்.
அவை மக்களே, வாடிக்கையாளர்களே, நிச்சயமாக வாங்க, நாடி வாங்க, அழித்து போங்க, அன்பையும் சேர்த்து
அள்ளிட்டு போ. வரக்குள்ள கட்டாயம் இந்த போனோட வாங்க மச்சான்.
ஃபோனோட வாங்க. அந்த ஃபோனில் உங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்கு.
இருக்கி. ஆனால் என்னண்டு இல்லை, என்ன எது வந்தவரை தான் சொல்லுவாங்க மச்சான்.
அது வந்தவர் தான் சொல்லுவோம்.
கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்க. சில பாருங்களா, இதான் கடை தெரிய பார்த்தா தெரியும். இது என்னன்னு சொன்னால் இது புதன்கிழமை கட்டாயம் 9 மணிலேருந்து இந்த இரவு எத்தனை மணி வரையும்?
இரவு நாங்கள் ஷோரூம் போட்டு வரைக்கும் கூடையில் 9 மணி மட்டும், காலையில் 9 இருந்து இரவு 9 மட்டும்,
9 மணி. காலையில் 9 மணிலேருந்து இரவு 9 மணி வரையும் இருக்கும். 3 நாள்ல 3 நாள் குழுக்குவேல் மக்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ்.
3 தான். ஓ ஓ
புதன்கிழமை கட்டாயம் என்னன்னு சொன்னா மச்சான், 2025 9ஆம் மாதம் 17ஆம் தேதியிலேருந்து மற்ற 19ஆம் தேதி வரையும் 3 நாள் இருக்கும் மச்சான். கையில் கட்டாயம் நீங்கள் போன ஒன்று எடுத்து வாங்க. இந்த கதவை திறந்து போகக்குள்ள உங்களுக்கு அதில் அம்பளங்க சர்ப்ரைஸ் என்னண்டு அள்ளிட்டு போகலாம் மச்சான். சரியா? வாங்கித்தான் நீங்கள் சர்ப்ரைஸ் எடுக்கணுமெண்டு இல்லை, ஃபோனோட வந்து ஏன்டா சர்ப்ரைஸ் எடுக்கலாம். இப்போ இந்த வீடியோ போடுற மச்சான் கட்டாயம் இதை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணால் தான் மச்சான் உங்களுக்கு தெரியும் என்ன சர்ப்ரைஸ்ன்ட்டு. இந்த சிங்டெல்ல வந்து முக்கியமாக அவர் சொல்லியிருக்கிறாரு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. மற்றது இந்த இடம் இன்னொரு தரம் சொல்கிறேன், மட்டக்களப்பு ரவுண்ட் அவுட் மச்சான். அதாவது போலீஸ் ஸ்டேஷன் ஜலப்பக்கம் சின்ன ஆஸ்பத்திரியை அதுக்கு எதிராக மச்சான் இந்த நம்மளோட ஸ்டோர் ரூம் இருக்கு SingTel. ஓகே.